சத்தியே பராபரமே ஒன்றே தெய்வம். சகல உயிர் ஜீவனுக்கும் அதுவே ஆட்சி. புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள். பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு. பத்தியினால் மனதடங்கி நிலையில் நிற்பார். பாழிலே மனதை விடார் பரம ஞானி. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். சுழியிலே நிலை அறிந்தால் மோட்சம் தானே அப்படி சொல்றாரு. அப்ப என்ன சொல்றேன்னா, சத்தியமா சொல்றேன், பராபரம் ஒண்ணுதான் தெய்வம், வேற இல்லை. அப்ப பராபரம் தான் தெய்வம்னா அதை எப்படி பார்க்கறது? இப்ப சிவனுக்கு கோவில் இருக்கு, விஷ்ணுக்கு கோவில் இருக்கு, எல்லாருக்கும் கோவில் இருக்கு. நீங்க பராபரம்னு ஒண்ணு சொல்றீங்க, அது கோவில் இருக்கா? அது எப்படி இருக்கும், எங்க இருக்கும்? அதான் சொல்றாரு, சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆட்சி. எல்லா ஜீவனும் அதுதான், அதுக்குள்ளதான் அது இருக்கு. அதனால நீ அங்க போய் கோவில் குளம் தேடணுன்ற அவசியங்கள் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது யாருக்கு தெரியும்? ஜீவனுக்குள்ளதான் அது இருக்குன்றது யாருக்கு தெரியும்? புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியவர்கள். இதை புத்தி கொண்டு எவன் யோசிக்கிறானோ அவன் தான் புண்ணியவான், அவனுக்கு தான் அது தென்படும். அப்ப ஏன் அப்படின்னா புத்தியை அதுல யூஸ் பண்ணுன்னு சொல்றாரு. அப்ப புத்தியை யூஸ் பண்ணா அந்த பொருள் என்ன, அது நமக்குள்ள எப்படி இருக்குன்றது தெரிய வரும். அதனால மற்ற இடங்கள்ல போய் நீ அலையிறது வேஸ்ட்டு அப்படின்னு. அதுல இப்ப என்ன சொல்றேன்னா, பக்தியில மனம் அடங்கி நிலையில் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு பக்தி வச்சு நிலைன்னா நம்ம இப்ப தியானம் பண்ணும்போது அப்படி பார்த்து நிற்கிறோம் இல்லையா, அந்த நிலையில நில்லு. அப்படி நின்னா இந்த பாழில வந்து மனசை விடாத, பரம ஞானிங்க அதை விட மாட்டாங்கன்றாங்க. பாழில மனதை விடாதுன்னா எதெல்லாம் பாழு? அழியக்கூடிய பொருள் மேல நம்ம கொள்ற ஆசைகளும் பாழு, அந்த பொருளும் பாழு. அப்ப இதுல எல்லாம் போய் மனசை விடாத அப்படின்னு சொல்றாரு. சுத்தி நீ அலையிறது இல்லடா மோட்சம். சுத்தி சுத்தி அலையிறாங்க இல்லையா, அதெல்லாம் மோட்சம். சூட்சமும் அறிஞ்சாதான் மோட்சம். சூட்சம்னா என்ன? இப்ப இது எங்க இருக்குன்னு தெரியல, புத்தியில கண்டுபிடிச்சிட்டோம். அது உள்ள போய் சூட்சமமா அதை பார்த்தாதான் நமக்கு மோட்சம். இத சுழியில நிலை அறிந்தால் மோட்சம் தானே. சுழியில போய் அதோட நிலையை அறிஞ்சிட்டோம்னா மோட்சம். இதுக்கப்புறம் வேற தேவையில்லை. அப்போ இதற்கு மேல ஒரு குரு என்ன எடுத்து சொல்லணும்? அப்ப இதை விட்டுட்டு மத்தவங்க என்ன பண்றாங்க? வேடம் பூண்டுக்கிட்டு பல கோவில் ஏறிட்டு குளங்கள் ஏறிட்டு அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளவு அவஸ்தைகள் படுறாங்க. அதுக்குதான் அதை சொல்றாரு.